அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், நன்றிகள். என்னுடைய யூடியூப் பல இதை பார்த்து பல பேர் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி ஏகப்பட்ட சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருக்கிறீங்க. அதனால தான் நான் வந்து மேலும் மேலும் உங்களுக்கு தேவையான டிப்ஸ்லாம் நிறையா கொடுக்க முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் விகடனில் நான் படித்த காளான் அப்படிங்கிறத வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் உங்களுக்கு இதை வந்து பேசலாம்னு இருக்கிறேன். காளான் உணவு வந்து எப்படி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத டாக்டர் விகடனில் வந்து ஒரு சில டிப்ஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் பார்த்து பயனடையணும். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சிறுநீரகத்திற்கு காளான் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எலும்பு வளர்ச்சிக்கு வந்து காளான் வந்து உதவுது. காளான் சாப்பிட்றதுனால வந்து எதிர்ப்பு திறனை வந்து அதிகமாகுது. அசைவத்தில் இருக்கும் சத்துக்கள் வந்து இதில் வந்து இருக்குது. அதனால் வந்து அசைவம் சாப்பிட முடியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் என்ன பண்ணலாம்னா காளான் சாப்பிடலாம். காளான் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அசைவம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காளான் சூப்பு சாப்பிடலாம். காளான் வந்து சமையல் பண்ணி சிக்கன் மாதிரியே சமையல் பண்ணி சாப்பிடலாம். காளான் வந்து வறுத்து சாப்பிடலாம். சிக்கன் எப்படி வறுத்து நீங்கள் கறியை வறுத்து சாப்பிடுவீங்களோ அது மாதிரி வறுத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து அசைவத்தில் உள்ள சத்தெல்லாம் வந்து இதில் இருக்குது. உடல் எடையை குறைக்க நல்லது. உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாகி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை வந்து குறையும். ரத்த சோகையை போக்கும். ரத்த சோகை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வாக அனிமிக்காக இருக்கிற மாதிரி இருக்கவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த ரத்த சோகை வந்து போகும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ரத்த சோகை போயிடுச்சுனாலே உங்களுக்கு இதய தொடர்பான பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்தும். நரம்புகளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்டலத்தை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியப்படுத்துறதுனால உங்களுக்கு செயல்பாடு வந்து மிக தீவிரமாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. எலும்பு மூட்டு, அந்த ஜாயின் மூட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஏன்னா எலும்பு வளர்ச்சிக்கு உதவி பண்ணும்போது நம்ம மூட்டுகள் வந்து எலும்புகளால் ஆனது. அது வந்து எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த காளான் வந்து உபயோகமாக இருக்கும். மார்பகம் மற்றும் பிராஸ்டேட் புற்றுநோய்கள் வராமல் தடுக்கும். மார்பக புற்றுநோய், பிராஸ்டேட் புற்றுநோய்னு சொல்லி புற்றுநோய்கள்லாம் இருக்குது. அந்த வகையில் வரக்கூடிய புற்றுநோய்கள்லாம் வராமல் வந்து தடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா காளான். ஸோ இந்த விதமான டிப்ஸை மட்டும் காளானில் கொடுத்துருக்குறாங்க. இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து யாருக்காவது இருந்தது அப்படின்னா நீங்கள் எது சாப்பிடலாம். வராமல் இருக்குன்னாலும் நீங்கள் வந்து இந்த காளான் உணவை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான உணவு, ரொம்ப எளிமையாக கிடைக்கிறது. நீங்களே உங்கள் வீடு தொட்டி, உங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் காளான் வளர்த்துக்கலாம். அது எப்படிங்கிறதுக்கு நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க. அதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையானதும் பண்ணிக்க முடியும். வெளியே இருக்கிற சேல்ஸும் பண்ணலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான உணவு தான் காளான். எல்லாருமே நல்லா பயனடைஞ்சு பெரிய அளவில் வெற்றி அடையணும். எங்களுடைய கிளினிக்கு வந்தீங்கனாலும் உங்களுக்கு தேவையான மருத்துவத்தை வந்து நாங்கள் வந்து ஆரோக்கியமான முறையில் உணவு மருத்துவத்தின் மூலமாகவே கொடுத்து உங்களுக்கு சரி பண்ணுவோம். எங்ககிட்ட மாற்று வழி மருத்துவம், மருந்து இல்லாத மருத்துவம் இருக்குது, ஹோமியோபதி மருத்துவம் இருக்குது, அதுபோக பார்த்தீங்கன்னா உணவு மருத்துவம் இருக்குது, நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஜெர்மன் டான் தெரப்பியும் வந்து உங்களுக்கு சிறப்பான முறையில் செய்து உங்கள் உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன எல்லாம் செய்து காப்பாற்ற முடியுமோ அதை நாங்கள் வந்து சொல்லுவோம். இது முடியும், இது முடியாதுங்கிறது எங்கள் கிளினிக்கில் வந்து சொல்லி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், சரிங்களா? அதனால் கன்சல்டேஷன் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் srinesiga.com அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். கிளினிக் டைரெக்டாக வரதுனாலும் நீங்கள் வரலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.